ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel Sai Karthick. So yes, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சாரி, ஏன்னா எனக்கு வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. போட்ட வீடியோக்கே நீங்கள் வியூஸ் கொடுக்கறதில்ல, அதனால் நான் வீடியோ போடுறதில்ல. அண்ட் இப்போ ஏன் மட்டும் பேச வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஹ், கடந்த ரெண்டு நாளாக வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு இந்த மாதிரி சோசியல் மீடியாவை திறந்தாலே வந்து டாக் ஆஃப் the சிட்டியாக போயிட்டு இருக்கிறது வந்து மணிமேகலையோட இஷ்யூ தான். அதாவது என்னென்னா, மணிமேகலை அண்ட் பிரியங்காவோட இஷ்யூ தான் இப்போ வந்து ஹாட் சிட்டி ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. என்ன விஷயம்னா, குக் வித் கோமாளியில் வந்து மணிமேகலை ஆங்கர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து பிரியங்கா வந்து அங்கே அதில் குக்காக வராங்க. அவங்களோட வேலையை செய்யாமல் ஆங்கரிங்கில் வந்து இடையூறு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மணிமேகலை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பர்டிகுலர் இடத்துல நம்மலாம் இல்லை. ஆனால் அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துகிட்டு இன்றைக்கி எல்லா யூடியூப் சேனல்ஸும், எல்லா ட்ராலர்ஸோட பேஜும், எல்லா வந்து ரிவ்யூ பண்ணுறவங்களும் வந்து ஆஹ், பிரியங்கா தான் தப்பு, மணிமேகலை ரைட்டு, பிரியங்கா ரைட்டு, மணிமேகலை தப்புங்கிற ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல யார் சொன்னாங்க, நான் வந்து அஹ், தப்பா எடுத்துக்காதீங்க, மணிமேகலையோட அஹ், விரோதியும் கிடையாது, பிரியங்காவுக்கு சப்போர்ட்டரும் கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு பயாஸாக தான் பேசுகிறேன். ஸோ மணிமேகலை முதல்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு பிளைண்டாக சப்போர்ட் பண்ணவும் முடியாது. பிரியங்கா வாயை திறக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள வந்து அஹ், தப்பு சொல்லவும் முடியாது. ஸோ அங்கே அந்த இடத்துல நம்ம இல்லை, வலைதளங்கள்லேருந்து வர தகவலை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு தலை ஒரு தலை பட்சமாக முடிவு எடுக்கவும் முடியாது. ஸோ இதில் ஒன்று என்னென்னா, நமக்கு குறும்படம் மாதிரி ஒரு விஷயம் வேணும், இல்லைன்னா பிரியங்கா வாயை திறக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் எது நடந்தால் தான் நம்ம வந்து அஹ், தெளிவான முடிவு எடுக்க முடியும். ஆனால் நிறையா யூடியூப் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல இருக்கிற மாதிரி, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வீடியோ போடுறாங்க. ஸோ இது யாருக்கு நல்லதுன்னா அவங்களுக்கு தான் நல்லது, அவங்க பேஜுக்கு நல்லது, அவங்க சேனலுக்கு நல்லது, அவங்களுக்கு தான் ஒரு நல்ல வருமானமாக இருக்குமே தவிர, ஸோ இது என்னன்னு நமக்கு தெரியாத வரைக்கும் வாயை மூடிட்டு இருக்கிறது தான் நல்லது. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.